நேத்து ஒருத்தர் ஒரு சரவணன் அண்ணாதுரைன்னு திமுக வழக்கறிஞர் இருக்காரு. அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த அருண்ராஜ் டாக்டர் வந்து இணைவது பிஜேபி வந்து ஆள் அனுப்பிச்சிருக்கு, இவர் வந்து பிஜேபியால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு. அதாவது அதுக்கு என்ன காரணம் சொல்ற, மடத்தனமா இருக்குது. இவர் எப்படி வக்கீலுக்கு படிச்சாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கெல்லாம் எப்படி போய் வாதாடுறாரு அப்படின்றத நினைச்சாலே எனக்கு சிரிப்பா இருக்கு. அதாவது என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்தது. அப்போ அதுல வந்து இவரை விஜய காப்பாத்துறதுக்காக இவர் ஹெல்ப் பண்ணாராம். எல்லாம் கற்பனை, அதனால நட்பாச்சான். இன்னைக்கு வந்து அவர் வந்து பிஜேபி உடைய இதா வந்திருக்கிறாராம். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், பிஜேபி வந்து இவர் அனுப்புனா கட்சி தொடங்கினப்பவே விஆர்எஸ் கொடுத்தாரு, அனுப்பிச்சிருக்கலாமே. யார் வந்தாலும் இவங்களுக்கு எதிராக அவங்க பிஜேபி ஆளு, பிஜேபி டீம்ன்றது என்னைக்கு இந்த திமுகவினர் விட்டொழிப்பாங்கன்னு எனக்கு தெரியல.